உறவுகளுக்கு வணக்கம். துரோகம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இன்று ஐந்தாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்திய பிரதமர் Modi அவர்கள் இலங்கை வந்திருந்தார். இந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் ஏன் அழைக்கப்படவில்லை, ஏன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை, இது சம்பந்தமாக அதோடு ஒட்டிய இந்த Modi அவர்களுடைய வருகை சம்பந்தமான விஷயங்களோடு இந்த வீடியோ நகரப்போகிறது. என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஐகான் பட்டனை தட்டிவிட்டு வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் இதில் வந்து எல்லா விஷயங்களும் கலந்து வரும். பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த விஷயங்கள் புரிந்து கொள்ளும். ஏதாவது கருத்துக்கள், உங்களுடைய கருத்துக்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் சொல்கின்ற கருத்துக்கள் உங்களுக்கு முரணாகப்பட்டால் அல்லது நான் சொல்கின்ற கருத்துக்களோடு உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத பட்சத்தில் வந்து கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்திய பிரதமர் Modi அவர்கள் இலங்கை ஜனாதிபதி அனுரா அவர்களினுடைய விருப்பத்தின் பேரில் வந்து இலங்கை வந்திருப்பதாக Modi அவர்களே வந்து பல தடவைகள் சொல்லியிருக்கிறாரு. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா India வும் இலங்கையின் நட்புறவு நாடுகள் என்பதை நிரூபிக்கின்ற வகையில அவர் இந்த விஜயத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறார். நான்காவது தடவை Modi அவர்கள் இலங்கைக்கு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவருடைய ஜனாதிபதியாக ஒவ்வொருவரும் இருக்கின்ற பகு கால பகுதிகளில் Modi அவர்கள் வந்திருந்தார். அதுக்கப்புறமாக அண்மையில் அனுரா அரசாங்கம் அரச அரசாங்கம் பதவியேற்றதுக்கு அப்புறமாக அனுரா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் Modi அவர்கள் அழைத்திருந்து அவர் அங்கே போய் அவருக்கு அமோக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இது எல்லாமே நீங்கள் பார்த்த விஷயங்கள் தான். அதுக்கப்புறமாக India இலங்கை இரண்டு நட்புறவு நாடுகள், அந்த நட்புறவை வளர்க்குகின்ற விதமாக Modi அவர்கள் அனுரா அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் இலங்கை வந்துதான் நேற்று மாலை வந்திருந்தார். இதில் வந்த பொழுது நிறைய சர்ச்சைகளான பிரச்சனைகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Modi அவர்கள் வந்தது பிரச்சனை இல்லை, இதனால் வீதிகள் எல்லாம் மூடப்பட்டது, வாகனங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டது, பல மணி நேரங்கள் வாகனங்கள் வீதிகளில் நின்றது. அதே போல் மக்கள் கூச்சலிட்டது, மக்கள் வந்து அசம்பாவிதங்களுக்கு வந்து உள்ளாகிய விஷயங்கள், கூலி வேலைகளுக்கு போனவர்கள் சரியான நேரத்தில் வீடு திரும்ப முடியவில்லை, ஒரு அலுவலக வழியாக போனவர்கள் உடனடியாக திரும்ப முடியவில்லை. இப்படி பல்வேறுபட்ட சர்ச்சைகளான விஷயங்கள் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்று காலை Modi அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சுதந்திர சதுக்கத்துக்கு வந்து கொண்டு வருகின்ற பொழுது அவர் இராணுவத்தில் பாதுகாப்போடு வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா மக்கள் வீதிகளில் நின்று கூ கூக்குரலிட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களில் பரவி கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில Modi அவர்கள் வந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏழு விடயங்களுக்கு வந்து கைச்சாத்திட்டு இருக்கின்றாரு. கைச்சாத்திட்ட விடயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த திருகோணமலையை விற்க போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி கொழும்பு பெட்ரா பகுதியில் வந்து புறக்கோட்டை பகுதியில் வந்து ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்திருக்கிறது. ஆர் அனுரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா India விடம் வந்து எங்களுடைய நாட்டை வித்து விடுவார் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்ப்பாட்டம் வந்து இடம்பெற இடம்பெற்றிருந்ததும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் வந்து இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் அனுரா அவர்கள் வந்து Modi அவர்களை வந்து இலங்கைக்கு கூப்பிட்டது வந்து எங்களுடைய இலங்கைக்கும் இந்திய இந்தியாவுக்கும் இடையில இருக்கிற நட்புறவை வளர்ப்பது அப்படின்னு சொல்லி. ஆனால் என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரையில நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா என்பிபி அரசாங்கத்துக்கு பிடிக்காத ஒரு நாடாக இருப்பது வந்து India. India வந்து இந்தியாவும் இலங்கையும் வந்து நட்புறவு கொள்கின்ற நேரங்களில் பல்வேறு கா தடவைகள் ஆர்ப்பாட்டங்கள் செய்தது மட்டுமில்லாமல் எதிர்மறையான கருத்துக்கள் எதிர்க்க எதிர் கூச்சலிட்ட விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது ஒரு காலங்களில். ஆனால் இப்போ வந்து அதே என்பிபி அரசாங்கம் இந்தியாவோடு ஒட்டி உறவாடுவது அல்லது அவர்களோடு வந்து சேர்ந்து பயணிப்பது அப்படின்றது வந்து இப்போ என்னது காரணம் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக இப்பொழுது வந்து இந்தியாவோடு ஒட்டி உறவாடுகிறார். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த Modi அவர்களுடைய வருகையை ஒட்டி பேர் பதாகைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஒட்டப்பட்டிருந்தன. இதுல வந்து மொழி, அதாவது தமிழ் மொழி வந்து நீக்கப்பட்டிருந்தது. தமிழ் மொழிக்கான எந்த விதமான பதாகைகளும் வைக்கவில்லை. ஆனால் Modi அவர்கள் வந்து இலங்கையில வந்து பேசுகின்ற பொழுது திருக்குறள் வசனத்தை சொல்லிவிட்டு தான் அவர் பேசியிருந்தார். அதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வலிவலி சகோதரன் சொல்லியிருந்தார், Modi அவர்களுக்கு வந்து தமிழ் தான் பிடிக்கும், தமிழ் தான் அவர் விரும்பி விரும்பி பேச துடிக்கின்ற மொழி அப்படின்ற வகையிலே வந்து சகோதரன் ஒருவர், வலிவலி சகோதரர் ஒருவர் தன்னுடைய கருத்தையும் பகிர்ந்திருந்தார். உண்மையில இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா Modi அவர்கள் திருக்குறள்ல வந்து ஆரம்பிச்சது பொழுது அங்கே வந்து இலங்கையில இடப்பட்டிருக்கின்ற பதாகைகள் எங்கேயுமே வந்து Modi க்கு ஆதரவான பதாகைகள்ல தமிழ் மொழியின மொழியிலான விளம்பர பதாகைகள் எதுவுமே இல்லை அப்படின்றதும் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசப்படுறது. அதே போல இன்று இந்த சுதந்திர சதுக்கத்துல வந்து Modi அவர்களுடைய காதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய இலங்கை ஜனாதிபதி அனுரா அவர்கள் ஏதோ ஒரு விடயத்தை வந்து காதுக்குள்ள வந்து குசு குசுத்து பேசுகின்றார். அந்த விஷயம் என்ன அப்படின்ற விஷயங்களும் வந்து ஒரு நகைச்சுவையான விஷயமாக அல்லது வந்து ஏற்கனவே ரஜீவ் காந்தி அவர்கள் இலங்கைக்கு ஒரு தடவை விஜயத்தை மேற்கொண்ட பொழுது இராணுவத்தினர் வந்து அவருடைய தலையில வந்து துப்பாக்கியால் தாக்கிய விஷயங்கள் சம்பந்தமாக, அதே போல நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கலாம் அப்படின்றெல்லாம் நகைச்சுவையான விடயங்கள் சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எதிர்கட்சி தலைவரை சந்திச்சிருக்கிறாரு. அதே மாதிரி மலையக மலையக தமிழ் அரசியல்வாதிகளை சந்திச்சிருக்கிறார் மனோ கணேசன், அதே மாதிரி ஜீவன் தொண்டமான், அப்படி அவர்கள் எல்லாரையுமே சந்திச்சிருக்கிறாரு. அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பத்தாயிரம் வீடுகள் வந்து கட்டித் தருவதாக உறுதிமொழி அளிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய வடக்கு கிழக்கு அரசியல்வாதிகளை சந்திக்கிறார்கள். பாராளுமன்ற பதவியே இல்லாத சுமந்திரன் அவர்கள், சிவஞானம் அவர்கள், அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள், செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், அதே மாதிரி கயேந்திரகுமார், அதே மாதிரி சாணக்கியன், இவர்கள் எல்லாருமே சேர்ந்து சந்தித்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கயேந்திரகுமார் அவர்கள் இது சம்பந்தமாக சொல்லியிருக்கிறார், நாங்கள் எங்களுடைய மீனவர்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்க சொல்லி கேட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஆனால் Modi அவர்கள் இங்கே வந்த பொழுது, அதாவது வந்து இலங்கை அரசாங்கத்துடன் கதைக்கின்ற பொழுது கதைச்ச விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய இந்திய மீனவர்களை விடுதலை செய்ய சொல்லி கதைச்சிருக்கார். ஆனால் இலங்கை மீனவர்களுக்கான எந்த பிரச்சனையை பற்றி Modi அவர்கள் கதைச்சதுக்கான எந்த பகிர்வுகளையும் காணவில்லை. ஆனால் கஜேந்திரகுமார் அவர்கள் தாங்கள் அதனை வலியுறுத்தி இருப்பதாக சொல்லப்பட்டது. இதுக்கான தீர்வை எட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அது மட்டுமல்ல, எங்களுடைய தமிழர்களுடைய பிரச்சனைக்கு என்ன தீர்வு, இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் சம்பந்தமாக அல்லது மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக இதற்குரிய தீர்வை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் அதன் ஊடாக நாங்கள் பயணிக்க வேண்டும். India வும் இலங்கையும் வந்து எந்த விதமான நட்புறவையும் வந்து பிரித்து கொள்ளாத வகையில் இரண்டு நாடுகளும் சரியான முறையில் நடக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி அதுக்கேற்ற வகையில் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை உருவாக்கி மாகாண சபை தேர்தலை கொண்டு வருவதுதான் நோக்கம் அப்படின்னு சொல்லி அது சம்பந்தமாக கதைச்சதாகவும் திரு கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து இந்த வழியில சொல்லியிருக்கிறார். மேல இப்படி நிறைய விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் நாளை அனுராதபுரத்துக்கு வந்து செல்ல இருப்பதாக சொல்லியிருக்கிறார் Modi அவர்கள். அங்கே வந்து சென்று செல்ல இருப்பதாகவும், அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நாளை வந்து வீதிகள் எல்லாமே மூடி பெரிய ஒரு பாதுகாப்பு நிலைதான் வந்து Modi அவர்கள் செல்கிறார். இது ஒரு புறம் இருக்கு. இந்த ஏழு திட்டங்கள் வந்து இங்கே வந்து கையா கைச்சாத்திடப்பட்டதாக சொல்லப்படுறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாயிரம் இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரிய மின்கலத்தின் ஊடாக மின் பெறுவது, அதே மாதிரி திருவண்ணாமலையிலிருந்து மின்கலம் செய்வது, அதே மாதிரி டிஜிட்டல் சிஸ்டம், அதே மாதிரி India வுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் கேபிள் மூலமாக மின் மின் பெற்றுக் கொள்வது, இப்படியாக ஏழு திட்டங்களுக்கு வந்து இங்கே கைச்சாத்திடப்படுது. அதாவது வந்து மற்ற சுகாதாரமாக இன்னொரு விஷயங்கள், ஏழு விஷயங்களுக்கு வந்து கைச்சாத்திடப்படுது. இந்த விஷயங்கள் எல்லாமே சமூக வலையொலிகளில் வந்து இருக்கிறது. இது எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து என்னுடைய ஆதங்கம் அல்லது எங்களை போல டாக்டர் archuna அவர்களை ஆதரிக்கின்ற சகோதரர்களுடைய ஆதங்கம் என்னன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna ஏன் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna அவர்கள் Modi அவர்களை சந்திக்கவில்லை? கிட்டத்தட்ட அவருக்கும் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் அவருடைய கட்சிக்கு மக்கள் போட்டிருக்கார்கள். அவரும் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய தலைவர். அது மட்டும் இல்லாமல் மக்களினுடைய ஏகோ ஏகாத பெரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவரை அனுப்பியிருக்கிறார்கள். இந்த வேளையில் அவரை எதுக்காக Modi அவர்கள் சந்திக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அவருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டதா தெரியவில்லை, அல்லது அவர் அழைப்பு கொடுக்கப்பட்ட பொழுது டாக்டர் archuna அவர்கள் செல்லவில்லையா தெரியவில்லை, அல்லது இலங்கையினுடைய அரசாங்கமாக இருக்கிற என்பிபி அரசாங்கம் டாக்டர் archuna அவர்கள் இந்த விடயத்துக்குள்ள போய் Modi அவர்களை சந்திக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள், வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சொல்லி தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு பெற்றுவிட்டால் அதுக்கப்புறமாக நாங்கள் அரசியல் நடத்தக்கூடாது, நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் நினைத்திருக்கலாம். அல்லது எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இதுவரையும் தேசியம் பேசிக் கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த இடத்துல வந்து archuna அவர்களை கூப்பிட்டு விட்டால் archuna வந்து வேறொரு வழியில வந்து இந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து மக்களுக்கு நல்ல ஒரு வழியை அமைத்து விடுவார் அப்படின்ற ஒரு பிரச்சனைக்காகவோ, அல்லது வந்து டாக்டர் archuna வந்து அல்லது வந்து ஏதாவது கேள்விகள் கேட்கின்ற பொழுது Modi அவர்கள் குழம்பி விடுவார்கள் அப்படி என்ற காரணத்துக்காகவோ தெரியவில்லை, டாக்டர் archuna அவர்களை கூப்பிடவில்லை. இது வந்து சமூக வலைத்தளங்களில் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வை எதுக்காக கூப்பிடவில்லை? தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் archuna வை ஒதுக்கி விட்டார்களா? அல்லது வந்து Modi வேணாம் என்று Modi யிடம் வந்து அனுர அரசாங்கம் வந்து கூப்பிடக்கூடாது, எங்களுடைய இலங்கை நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளை வந்து Modi அவர்களிடம் தெரிவித்து விடுவார் அப்படின்ற பயத்தினாலா, அல்லது வந்து இன்னமும் நாங்கள் அரசியல் செய்வதற்கு வந்து டாக்டர் archuna அவர்கள் போய் India பிரதமரோட கதைக்கின்ற பொழுது விஷயங்கள் வெளியில வந்துட்டுதுன்னு சொன்னா அதுக்கப்புறமா எங்களுடைய அரசியல் வாழ்க்கையை நகர்த்த முடியாதா, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களை வந்து பேசப்படுறது. இந்த காரணங்களுக்காகத்தான் டாக்டர் archuna அவர்களை வந்து இந்த Modi அவர்களினுடைய சந்திப்பில் வந்து கூப்பிடவில்லை, அல்ல அவருக்கு அழைப்பு விடுவிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் டாக்டர் archuna இது சம்பந்தமாக எந்த ஒரு கருத்துக்களும் அவருடைய சமூக வலைத்தளங்களிலிருந்து அவருடைய அறிக்கைகள் எதுவுமே வந்து இதுவரை வரவில்லை. ஆனால் உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், டாக்டர் archuna அவர்கள் இந்த இடத்துல போயிருந்தான்னு சொன்னால் நிச்சயமாக தமிழர்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய பிரச்சனை கதைச்சிருப்பார், மீனவர்களுடைய பிரச்சனை கதைச்சிருப்பார், இந்த India வில இருந்து பார்த்தீங்கன்னா இழுவை படகுகள் மூலம் மீன் பிடிப்பது சம்பந்தமான பிரச்சனைகள் நிச்சயமாக கதைக்கப்பட்டிருக்கும், தமிழர்களுடைய அபிலாசைகள் பற்றி கதைக்கப்பட்டிருக்கும், எங்களுடைய தமிழர்கள் இங்கே படுகின்ற கஷ்டங்கள் பற்றி கதைக்கப்பட்டிருக்கும், தமிழர்களுடைய எதிர்கால திட்டங்கள் பற்றி கதைக்கப்பட்டிருக்கும். இப்படி நிறைய விடயங்கள், அது சுகாதார சம்பந்தமாக இருக்கலாம், எல்லா விஷயமும் எவ்வளவுக்கு தனக்கு கிடைக்கிற நேரத்துக்குள்ள எவ்வளவு விஷயத்தை Modi அரசாங்கத்திடம் சொல்ல முடியுமோ அவ்வளோ விஷயத்தையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்து விடுவார் அப்படின்ற ஒரு காரணம் இருக்கிறது. ஆனால் அவரை இங்கே கூப்பிடாமல் விட்டது அல்லது வந்து அந்த நிகழ்வில் வந்து அவர் கலந்து கொள்ளாமல் விட்டது சமூக வலையொலிகளில் சமூக வலைத்தளங்களில் இப்பொழுது பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. டாக்டர் archuna அவர்கள் கலந்திருந்தால் என்ன விடயங்கள் சம்பந்தமாக பேசியிருப்பார், அவர் கலந்து கொள்ளாததுக்கான காரணம் என்ன, உங்களுடைய மனசு இருக்கின்ற கருத்துக்களை வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய கருத்துக்களை நான் பார்த்துக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.